நாளை மே பத்து சனிக்கிழமை அன்று சனி மகா பிரதோஷம் வருகிறது. சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று பிரதோஷம். சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷத்தையே நாம் சனி மகா பிரதோஷம் என்கிறோம். மற்ற கிழமைகளில் வரும் பிரதோஷத்தை விட சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் வரும் பிரதோஷங்கள் மிகவும் சிறப்புடையது. இந்த நாளில் விரதம் இருந்து மாலையில் நடைபெறும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும். சாதாரண நாட்களில் வழிபடுவதை விட பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானை வழிபடுவது பத்து மடங்கு பலனை கொடுக்கும். அதிலும் சனிக்கிழமை அன்று வருகின்ற சனி மகா பிரதோஷம் நூறு ஆண்டு தரிசன பலனை கொடுக்கும் என்று நம்பப்படுகிறது. அமிர்தம் எடுப்பதற்காக தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது வெளிவந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் அருந்திய தினம் ஒரு சனிக்கிழமை பிரதோஷ நேரம் என்பதால் சனி மகா பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சனி மகா பிரதோஷ தினத்தில் செய்யப்படும் தானத்திற்கு ஈடாக எதையும் கூற முடியாது. இந்நாளில் சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபட்டால் லட்ச தீபம் ஏற்றியதற்கு சமம். அது மட்டுமல்ல, குபேரனை போன்ற வாழ்க்கையும் கிடைக்குமா. சனி மகா பிரதோஷம் விரதம் இருப்பதால் சகல காரியங்களும் வெற்றி கிடைக்கும். லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். இதுவரை மணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். சிவன் அருளால் முக்தி பேறு கிடைக்கும். பிரதோஷ விரதம் இருப்பவர்கள் அதிகாலை எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செய்து பிரதோஷ தரிசனம் காணும் வரை உணவு தவிர்த்து முழு விரதம் இருக்கலாம். சனி மகா பிரதோஷ நாளில் நாம் இருக்கும் விரதமானது ஆயிரம் சாதாரண பிரதோஷ நாளில் நாம் விரதம் இருந்த பலனை கொடுக்கும். பிரதோஷ வேளையில் நந்தியம் பெருமானுக்கு அருகம்புல் வில்வ மாலை சாற்றி நெய் விளக்கேற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்யலாம். பிரதோஷ நேரத்தில் மட்டும் சிவபெருமானை வலம் வரும் விதத்தை சோமசூக்த பிரதட்சணம் என்பர். சோமசூக்தம் என்றால் அபிஷேகம் நீர் விழும் கோமிகை தீர்த்த தொட்டியை குறிக்கிறது. இந்த தொட்டியை மையமாக வைத்து வலம் இடமாக இடம் வலமாக மேற்கொள்ளப்படும் பிரதட்சண முறையே பிரதோஷ பிரதட்சணம் எனப்படுகிறது. சனிக்கிழமை பிரதோஷ காலங்களில் ஈசனை தரிசிப்பதால் சகல பாவங்களும் விலகி புண்ணியங்கள் சேரும், சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிட்டும். அன்று செய்யப்படும் எந்த தானமும் அளவற்ற பலனை கொடுக்கும். பிறப்பே இல்லாத முக்தியை கொடுக்கும். பிரதோஷ நேரத்தில் நமச்சிவாய மந்திரம் ஜெபிப்பதால் நமது முன்னோர்கள் ஏழு தலைமுறை செய்த பஞ்சமா பாதகங்கள் யாவும் அழிந்துவிடும். மற்ற பிரதோஷ நேரத்தில் செய்யப்படும் தரிசனம் தானம் யாவுமே சனி பிரதோஷ நாளில் செய்யப்படும் போது பல மடங்கு பலன்களை கொடுக்கும். சனி பிரதோஷ வழிபாடு சர்வ பாவ விமோசனம். நம் பாவங்களை எல்லாம் போக்கி அருளும் சனி பிரதோஷம் அன்று அந்த நாளில் சிவாலயம் சென்று சிவனை தரிசிப்பது போல நந்தி தேவருக்கு நடைபெறும் அபிஷேகத்தையும் தரிசிக்க வேண்டும். இதனால் நம் பாவம் எல்லாம் பறந்தோடும். எத்தனை பெரிய துன்பமாக இருந்தாலும் பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து காராம் பசுவின் கறந்த பாலை கொண்டு சிவனையும் நந்தி பகவானையும் அபிஷேகம் செய்து வில்வ இலை சங்குப்பூ வைத்து வழிபட்டால் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளும் நாம் செய்த பாவங்களும் நீங்கி சிறப்பான பலன் கிடைக்கும். பிரதோஷ காலத்தில் பார்வதி தேவியுடன் கூடிய சந்திரசேகர ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை மூன்று முறை வலம் வருவதை பார்க்கலாம். முதல் சுற்றில் செய்யப்படும் வேத பாராயணத்தையும், இரண்டாம் சுற்றில் செய்யப்படும் திருமுறை பாராயணத்தையும், மூன்றாம் சுற்று நாதஸ்வர இன்னிசையையும் உடன் வளர்ந்த வலம் வந்தபடி கேட்க வேண்டும். சனி பிரதோஷத்தன்று ஆலயம் சென்று ஓம் நமச்சிவாய மந்திரம் சொல்லி சிவபெருமானை வழிபடுவதால் ஈசன், பெருமாள், நந்தி ஆகியோரின் அருளை பெறுவதோடு சனியின் தாக்கத்திலிருந்தும் விடுபடலாம். நாளை சனி மகா பிரதோஷம். இந்நாளில் சிவாலயம் சென்று நந்தியம்பெருமானின் இரண்டு கொம்புகளுக்கு நடுவில் சிவபெருமானை தரிசிப்பது மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும்.